பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய கதாநாயகர்களிடம் திரைப்பட இயக்குனர் பழுக்க காய்ச்சிய கம்பியை கொடுத்து வில்லனுடைய கண்ணில் குத்த வேண்டும் என்று சொன்னால் கதாநாயகன் கம்பியை கண்ணில் குத்த வேண்டுமா, குத்துகின்ற கம்பி பின்மண்டையில் வருகின்ற அளவுக்கு நான் குத்தி நடிக்க வேண்டுமா என்று கேட்கக்கூடிய கதாநாயகர்கள் இன்றைய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் நமது பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் நடித்த எட்டாவது படமான அசோக் குமார் திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடிப்பார். தியாகராஜ பாகவதரனுடைய கண்களில் பழுக்க காய்ச்சிய கம்பியால் குத்தி அவருடைய கண்ணை குருடாக்க வேண்டும் என்று ஒரு காட்சி. அந்த காட்சியில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களை நடிக்க சொல்லியிருப்பார்கள். இதை கேட்டவுடன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் பதறிவிட்டாராம். இந்த திரைப்படத்திலிருந்து என்னை நீக்கினால் கூட பரவாயில்லை, ஏனென்றால் சமூகத்தில் வன்முறையை தூண்டுகின்ற இந்த மாதிரி காட்சிகளில் நான் நடிக்கவே மாட்டேன் என்று தெரிவித்து விட்டாராம். இதை கேட்ட கந்தர்வகான இசைவேந்தன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை அருகில் அழைத்து, சினிமா துறையிலும் ஒரு நல்ல செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த சிறிய வயதிலேயே உனக்கு ஏற்பட்டிருக்கிறதே அப்பா, நீ வருங்காலத்தில் மிக ஒரு நல்ல நிலைக்கு வருவாய் என்று ஆசீர்வதித்தாராம் கந்தர்வகான இசை வேந்தன். பார்த்தீர்களா, புரட்சி தலைவரினுடைய எண்ணங்களை மதிப்பளிக்கும் வகையில் கந்தர்வகான இசை வேந்தன் காட்சி அமைப்பையே மாற்றி தானே அந்த கம்பியை எடுத்து கண்களில் குத்தி கொண்டார் என்பதுதான் அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். இன்றைய காலகட்டத்தில் வன்முறை காட்சிகள் நிறைந்த திரைப்படங்களாக வருகின்ற நேரத்தில் நமது பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் இளைய சமுதாயம் வன்முறைகளில் ஈடுபடாமல் நல்ல முறையில் வளர நான் எந்த திரைப்படத்திலும் வன்முறையை தூண்ட மாட்டேன் என்கின்ற கோட்பாடோடு சினிமாவில் நடித்ததால் தான் இன்றைய வரையில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார், நமது இதயத்தில் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கிறார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.